Hello friends, welcome back to KL2US Bigg Boss 9 Day 8.
So இன்னைக்கு பிக்பாஸ் ஆரம்பிச்சதே கிச்சன்லேருந்து எல்லாம் பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்ற பசிக்குத பசி பாட்டு பாடிக்கிட்டே ஆரம்பித்தாங்க.
8 மணிக்கு 8:05லேருந்து ஆரம்பித்தாங்க.
டிலாக்ஸ் பீப்புள் வந்து தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ மொத்தமாக பேசி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி மொத்தமாக எல்லாம் பிபி ஹவுஸ் வந்து பேசி அந்த டிலாக் ஹவுஸ் பீப்புளை வந்து எப்படி எழுப்புறதுன்னு ஒரு டிஸ்கஷன் போய் அதையும் லைக் சத்தம் போட்டு எழுப்புனாங்க. எஃப்ஜே வந்து பாத்திரத்தை எடுத்து அடித்து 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 சத்தம் போட்டார். அப்புறம் கடைசியில் அவங்களும் முழிச்சுக்கிட்டாங்க. ஸோ அட்லீஸ்ட் இதுலேருந்து நான் என்ன பார்க்குறேன்னா, பிபி ஹவுஸில் வந்து ஒரு டீம் ஒர்க் இருக்குது, ஒரு ஒத்துமை இருக்குது.
அது வந்து முடிஞ்சு.
அவங்க வந்து எல்லாம் பிளான் பண்ணி ஒரு ஒத்துமையாக கொஞ்சம் க்ரியேட்டிவாக they try to be creative, க்ரியேட்டிவாக ஏதோ ஒன்று பண்ணுறாங்க.
அதுக்கு மெயின் காரணம் வந்து சூப்பர் டீலக்ஸும் வந்து ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க, ஆனால் தெரியல. பிளான் பண்ணனால தான் அவங்க எந்திரிக்காமல் இருந்தாங்க. டிலே பண்ணி எந்திரிச்சாலும் எந்திரிச்சும் வந்துட்டு வெளியில் வராமல் இருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ண மாதிரி கொஞ்சம் கோஆப்ரேஷன் இருந்தது.
நோ, எனக்கு என்னமோ <clears throat> super deluxe வந்து தூக்கத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கு. You remember அந்த சேது சார் இதில் எபிசோட்ல வந்து கானா வந்துச்சு சொன்னார், நம்ம வந்து வெள்ளனே எந்திரிச்சு கூட அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணலாம், அவங்க தூக்கத்தை கெடுக்கலான்ட்டுன்னு. பட் எனக்கு என்னமோ சூப்பர் டிலாக்ஸ் வந்து தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்கு.
என்னோட கருத்து வந்து இந்த தடவை ஏதோ நேற்று பேசினதுக்கப்புறம் பிக்பாஸ் பேசினதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் பேஸ் பண்ணி தான் எந்திரிச்சிட்டாங்க. சரி தூங்கலைன்னு சொல்ல முடியாது, எந்திரிச்சிட்டாங்க, வெளியில் வராமல் பண்ணாங்க. அதனால தான் வந்து 11 அட்லேயே ஓடிட்டு போய் ஒரு 11 சம்திங் வரைக்கும் இழுத்துட்டு போனாங்க. அதுக்குள்ளே வந்து ரம்யாவுக்கு மயக்கம் வந்துருச்சு.
ரம்யாவுக்கு மயக்கம் வரத்துக்கு மின்னுக்கு அதுக்கு மின்னுக்கு எஃப்ஜேக்கும் ஆதிரைக்கும் ஒரு ஊடல் கூடல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு பாத்தீங்களா?
அதை நான் ஏதாவது சொல்ல போனால் நீங்கள் அதுக்குள்ளே ஏதாவது என்ன பார்த்துருவீங்க. அதனால நான் அந்த பாட்டை அப்படியே மிஸ் பண்ணேன்.
எல்லாரும் கண்ணு வச்சுட்டாங்க. அதனால அவங்க வந்து
எஸ்ஜே பேசல அப்படின்னு.
பேசல, எல்லாரும் கண்ணு வச்சுட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு லவ் சீன் வந்து நம்மளுக்கு இன்னும் 1-2 வீக்ஸ்ல வந்து ஒரு காதல் ஜோடி வந்துடும் நினைக்கிறேன் பிக் பாஸ்ல வந்து.
ஆமாம், வந்து
பட் அந்த காதல் ஜோடி வந்து ரியலா ஃபேக்கான்னு தெரியாது.
ட்ராமா அது அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் ஃபேக்கானு.
யா,
மேபி பிளான் பண்ணி கூட இருக்கலாம் அந்த மாதிரி.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த எஃப்ஜேவும் அந்த அரோராவும் வந்து வெளியில வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு படம் நடிச்சிருக்காங்க.
Arora
படமா இல்ல படம் இல்ல, web series நினைக்கிறேன்.
serial web series.
வெப் சீரிஸ் நடிச்சிருக்காங்க.
ஆமாம்
ஆனா உள்ளுக்குள்ள வந்து ரெண்டு பேருமே பேசியே நான் பார்த்ததில்ல. நான் பேசியே பார்க்கல.
ஆமாம்.
ரெண்டு பேருமே அவ்வளவோ பேசியே நான் பார்த்ததில்லன்னு சொல்லலாம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ ஒரு க்ளோஸா மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி பாப்போமே இந்த காதல் இந்த ஊடல்லாம் எங்க போய் முடியுதுன்னு. அப்புறம் வந்து
அப்புறம் ராப்ட் தலை வாழ்த்துக்கள் சொன்னார். போய் ஒரு டைல்ஸ் ஓட்டினார். நம்ம துஷார் வந்து அவரோட கேப்டன்சி ஃபோட்டோ வந்து டைல்ஸில் ஓட்டிட்டாரு. அது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிட்டு இருந்தது.
நோ, அதுக்கு முன்னுக்கு பிபி ஹவுஸ் வந்து ரொம்ப கிரியேட்டிவா வந்து ஒண்ணு பண்ணாங்க. ஸோ அந்த பிக்பாஸ் ஹவுஸ்ல வந்து என்ன ஒரு ரூல்ஸ்னா, அந்த டிலக்ஸ் ஹவுஸ் எந்திரிக்கிறதுக்குள்ள நீங்க வந்து அடுப்பு பத்த வைக்க கூடாது.
ஆமாம்,
அப்ப அதுதானே ரூல்ஸ். ஸோ கனியக்காலாம் சேர்ந்து ஒரு கிரியேட்டிவா வந்து ஓகே அடுப்பு தானே பத்த வைக்க கூடாது, நாங்க நேத்து உள்ள மிச்ச சாப்பாடை எடுத்து ஒரு கஞ்சி செஞ்சு சாப்பிட்றோம். அது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். Because அது கொஞ்சம் கிரியேட்டிவா இருந்துச்சு. ஸோ அவங்கெல்லாம் கஞ்சி செஞ்சு டிலக்ஸ் ஹவுஸ் மேட்டை வந்து வெறுப்பேத்துனாங்க. ஆனா எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு, ஏன் கஞ்சியை வந்து அவங்க ஒரு பவுல்ல போட்டு அப்படி குடிக்கிறாங்க?
பேத்துனாங்க. அதே
ஸ்பூன் யூஸ் பண்ணி தானே சாப்பிடணும்.
அப்படியே அது வந்து அது வந்து மசிச்சுட்டாங்க. மசிச்சோடனே அப்படியே குடிக்கலாமா? அதுக்கு அப்படியே தண்ணியும் வாட்டரும் எல்லாம் மிக்ஸ் பண்ணிருக்கு, அப்படியே குடிக்கிறாங்க. வினோத்
இல்ல, எதுக்கு சண்டை வந்துச்சுன்னா, அந்த டிலக்ஸ் ஹவுஸ் மேட் வந்து சாரி கேட்க சொன்னாங்க பிக்பாஸ் ஹவுஸ். ஏன்னா எஃப்ஜே வந்து முக்கியமா சாரி கேட்கணும், அந்த தட்டை வந்து தட்டி இது இருக்கா அப்பதான் நாங்களாம் வெளியே வருவோம் அப்படின்ட்டு அது ஒரு பேச்சுவார்த்தை கொஞ்ச நேரம் இழுத்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம் சாரி,
அப்புறம் அதுக்குள்ள இவங்கெல்லாம் போய் ஜக்கூசியில தண்ணி வர ஆரம்பிச்சுட்டு, ஸோ ஜக்கூசியில போய் குளிக்க போயிட்டாங்க. அப்புறம்
அதில் ஒரு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. திவாகர் வந்து வந்து போய் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி அது ஒன்று சும்மா ஒரு ஒரு கொஞ்சம் பண்ணா இருந்தது அது.
அது கொஞ்சம் ஃபன்னா இருந்துச்சு. அரோரா வந்து கிஸ் கொடுத்தாங்க, கிஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம், அது
காமு அப்புறம் வெளியில வந்து ஒரு டான்ஸ் போட்டுட்டு இருந்தாரு.
ஆமாம், அது கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ பிளான் பண்ணாங்க. ஆனால் டீம் லெவலு பெருசாக ரொம்ப பிளான் பண்ண மாதிரி தெரியல. பிக் பாஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி பிக் பாஸ் சைடில் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
பிக்பாஸ் ஹவுஸ் வந்து எஃபர்ட்டும் ஆல்வேஸ் போடுறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு டீம் ஒர்க் இருக்கு.
யா, அப்புறம்
ரம்யா வந்து ஃபெயிண்டர். இனிஷியலி நான் நினைச்சேன், நான் யோசிச்சேன், என்னடா ரம்யா வந்து ஒரு நேரம் சாப்பிடாததுக்கு ஃபெயிண்ட் ஆயிடுவாங்களா அப்படின்ட்டு நான் யோசிச்சேன். இனிஷியலி நான் நினைச்சேன் என்ன இது ஒரு டிராமா நினைக்கிறேன் பேசி. அப்புறம் 10:45க்கு வந்து வேக்கப் சார் ஒரு கேவலமா மங்கி ஜம்பிங் டான்ஸை பார்த்தோம். அது வந்து பிக் பாஸ் இது வந்து எதுக்கு தான் நீங்க போடுறீங்கன்னு எனக்கு தெரியல.
ஐயோ அந்த சான்ஸ்.
ஏன்னா அங்க உருப்படியா ஒரு ஆளு கூட ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி எங்களுக்கு தெரியல. அப்புறம் பிரவீன் ராஜ் நானே மனசுல நினைச்சேன், சீரியஸ்லி இந்த இவர் வந்து ஒரு ரூல்ஸ்க்கும் டிசிப்ளினான ஒரு பர்சனு. ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இந்த இதில் வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டது வந்து பிரவீன் ராஜ் வந்து இந்த கிரெடிட் அவருக்கு கொடுத்தே ஆகணும். வெரி டிசிப்ளினான பர்சன். ஏன் நான் சொல்றேன்னா, அவர் வந்து அந்த யூனிஃபார்மை வந்து ஈவன் தோ அந்த சாட்டர்டே சண்டே இது முடிஞ்சு கூட அவர் வந்து கண்டினியூஸாக அதை கேரி பண்ணிக்கிட்டே இருந்தார். ஸோ பிக் பாஸும் அவரை வந்து அதுக்கு ஒரு பாராட்டு தெரிவித்தாரு. சேது சாரும் பாராட்டினாரு. அப்புறம் அவர் வந்து அதை கேரி பண்ணிட்டு இருந்தாரு. நானும் அதை யோசிச்சேன். ஆனால் லேட்டர் ஆன் பிக் பாஸும் அதை வந்து பாராட்டினாரு. ஸோ அவர் வந்து இந்த ரூல்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு அண்ட் டிசிப்ளினான பர்சன். ஸோ அவருக்கு வந்து அந்த கிரெடிட்டை கொடுத்தே வரணும். அப்புறம் வீட்டு தலைக்கு வந்தாங்க. வீட்டு தலைக்கு வந்து வாழ்த்து மடல் ஃப்ரம் ராஃப் ரைட்
டாப் டைல்ஸ், எஸ், வந்து அது கொடுத்தாங்க. அவர் போய் ஒட்டினார், ப்ரௌடாக அதில் ஒட்டினார். அது கொஞ்சம் க்யூட்டாக இருந்தது. அப்புறம்
டாஸ்க்கு நடிகண்டா.
நடிகண்டா டாஸ்க்.
ஸோ ஈச் ஹவுஸ் மேட்ல இருந்து மூணு பேர் மூணு பேர் வந்தாங்க. ஸோ பிக்பாஸ் ஹவுஸ்ல இருந்து சப்ரி, விக்ரம், அப்புறம் அவர் பேர் என்ன, பிரவீன் ராஜ் அவர் வந்தாரு. டிலாக்ஸ் ஹவுஸ்ல இருந்து சுபிக்ஷா, கானா அண்ட் காமு வந்தாங்க. ஸோ மூணு பேர்த்தரும் விஜய் சேதுபதியோட அந்த கண்மணியா கத்திஜாவா அந்த படத்துல இருந்து ஒரு சீன் போட்டாங்க. கண்மணியா கத்திஜாவை விஜய் சேதுபதியை இமிட்டேட் பண்ணி, அந்த டைலாக்கை இமிட்டேட் பண்ணி யார் வந்து பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணணுன்ட்டு. ஸோ சப்ரி வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் யார் வந்து பெஸ்டா கொடுத்தாங்க? ஓ, ஜட்ஜஸ்.
எனக்கு
அதுக்கு முன்னாடி ஜட்ஜஸ் சொல்லிடுவோம். ஜட்ஜஸ் வந்து ரெண்டு பேர் டிலாக்ஸ் ஹவுஸ்ல இருந்து கிரிஞ்ச் மேடமும் எஃப்ஜேவும்.
அப்போ வந்து அதில் வந்து எனக்கு வந்து சபரிக்கு வந்து 3 3 மார்க் 2 பேரும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து 3.5 வந்து அவரு கொடுத்தாரு.
3.5.
எஸ்ஜே, இவங்க 3 கொடுத்தாங்களா. விக்ரமுக்கு வந்து 4 கொடுத்தாங்க. ஆக்சுவலி விக்ரம் வந்து அப்படி செய்யவே இல்லை, கிரேட்டாக செய்யவே இல்லை. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, எப்படி 4 அவர் வாங்கினார். அவரும் மிஸ் பண்ணார். ஆல்மோஸ்ட் சபரி மாதிரி கொடுத்துருந்தா நான் ஒத்துக்குவேன். ஆக்சுவலி சபரி மாதிரி தான்.
சப்ரி வந்து very very nice.
Sabari கொஞ்சம் தான் மிஸ்.
Sabri did a very good job.
யா, அதில் வந்து என்னென்னா
எனக்கும் அந்த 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 டவுட் இருந்துச்சு, என்னது விக்ரமுக்கு 4 நாளா அப்படின்னா சப்ரியோட அவர் பெட்டரா செஞ்சுட்டாரு, எனக்கு தெரியல.
பிரவீன் ராஜ் வந்து டோட்டலாக அவுட் ஆயிடுச்சு, செய்ய முடியல. அதுக்கு
ஆனா பிரவீன் ராஜ் சொல்லும் போது அதுக்கட்டி இவங்கெல்லாம் ஒரு காட்டு கூச்சல் போட்டு ஒரு மேடை சபை நாகரிகம் இல்லாம ஒரு நடந்துகிட்டது.
வந்து நாகரிகம் இல்லாமல் அது வந்து தேவையில்லாமல் 2 ஜட்ஜ் இருக்காங்க, அட்லீஸ்ட் ஒரு நவறது ஒரு சாதாரண விஷயம். நவந்து உட்காரத சொன்னாங்க போல இருக்கு. அவர் வந்து நவர மாட்டேன், நீ வேணா நவந்து போ அப்படின்னு ஒரு சண்டை போட்டு ஆஸ் யூஷுவல் வந்து பாரு, திவாகர் எல்லாம் சண்டை போட்டு அது ஒரு பிரச்சனை ஆச்சு.
திவாகர்
அதுக்குள்ளே இவர் மூட
இந்த பாரு திவாகரோட கொம்போ வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்கா ஆகுது. சம்டைம்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜால்ரா அடிச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு நியாயமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமாம் இப்போ
அப்புறம் பிபி ஹவுஸ் தான் வின் பண்ணிச்சு. ஸோ அதுக்கு முன்னுக்கு பிக் பாஸ் சொன்ன ரூல்ஸ் வந்து யார் வந்து பிக்பாஸ் ஹவுஸ் வந்து ஜெயிச்சிச்சுன்னா ஸ்வாப் வந்து கண்டிப்பா இருக்கு. ஸோ அதாவது சூப்பர் டிலாக்ஸ்ல இருந்து 2 பேர் வந்து பிக்பாஸ் ஹவுஸ்க்கு வருவாங்க, பிக்பாஸ் ஹவுஸ்ல இருந்து 3 பேர் வந்து சூப்பர் டிலாக்ஸ் போவாங்க.
சூப்பர் டீலக்ஸ் ஜெயிச்சா ஸ்வாப் இல்லை, 3 பேர்
ஸோ அதே மாதிரி அந்த ப்ராசஸ் நடந்துச்சு. ஆனா எனக்கு இங்க வந்து யார் வந்து இந்த போட்டியில வந்து பங்கெடுத்தாங்களோ அவங்க தானே நியாயமா சூப்பர் டிலாக்ஸுக்கு போயிருக்கணும். ஆனா எதுக்கு இவங்க வந்து ஒரு டிஸ்கஷனை வச்சு ஓட்டிங் போடுறாங்க?
அதுதான் எனக்கும் அதுக்கும் எனக்கும் தெரியல. ஆக்சுவலி என்னென்னா, யூஸ்வலி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணிட்டு அங்கே போகணும். சரி, இங்கே வந்து ஒரு சில ஆக்ஷன்லாம் கொடுத்தாங்களா, கோஆர்டினேட் பண்ணாங்க டீம், அந்த மாதிரி உள்ளவங்க போனால் தான் அங்கே போய் நல்லா செய்ய முடியும். அந்த மாதிரி ஐடியா கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒன்று யோசிச்சிருக்கலாம், அந்த ஆங்கிள் யோசிக்கலாம். ஆனால் யார் போகணும்னு இவங்களுக்குள்ளே ஆர்குமெண்ட் இண்டிவிஜுவலாக பெர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்த்துட்டாங்க, இண்டிவிஜுவல் பெர்ஸ்பெக்டிவ்ல தான் பார்த்துட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் டிஸ்கஸ் பண்ணதெல்லாம். அதே மாதிரி அங்கேயும் வந்து சூப்பர் டீலக்ஸில் இங்கே வரவங்கள வந்து அட்லீஸ்ட் என்ன பண்ணும், சரி அவங்க வந்து அந்த ஆங்கிளில் யோசிச்சாங்கன்னா என்னன்னு தெரியல. நான் அங்கே போய் எனக்கு வந்து இப்போ நெகட்டிவாக உள்ளவங்க வந்து அங்கே வந்து எங்கேருந்து வந்தால் இங்கே நிறையா ஆப்ஷன்ஸ் வரும், அவங்கள வந்து நல்லா காமிச்சிக்கிறதுக்கு, அவங்களோட திறமையை காமிக்கிறதுக்கு. பிக் பாஸில் தான் எல்லா ஆக்டிவிட்டியும் வருது, சூப்பர் டீலக்ஸ்லையும் இங்கே ஆக்டிவ் செய்ய முடியாது. அதனால் அங்கேருந்து வந்து காமுவையும் அரோராவையும் அனுப்பி விட்டாங்க. மேபி அரோரா பிளான் பண்ண மேபி கேட்டிருக்கலாம், அவங்க ஒன்றும் இல்லை ரொம்ப ஒன்றுமே ஷோ பண்ணல அப்படிங்கிறதுனால கேட்டிருக்கலாம். ஆனால் காமு வந்தார். ஆனால் அங்கேருந்து அதுக்கு வந்து ஒரு டிஸ்கஷன் என்ன பேசிஸில் அப்படி எடுத்தாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி எடுத்தாங்களா எப்படின்னு. இவங்களும் வந்து என்ன ஆங்கிள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிய வரல. திடீர்னு வந்தாங்க,
முதல்ல அவங்க கேள்வி கேட்கறது வந்து யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அங்க போறதுக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிங் பேசிஸ்ல வந்து அனுப்பி விடுறாங்க.
ஓகே அது மாதிரி தான் கேட்குறாங்க.
பட் my question is, இந்த கேம்ல வந்து யார் 3 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா, அந்த 3 பேரு தானே வந்து நியாயமா பார்த்தா அந்த 3 பேத்துக்கு தானே அதிக தகுதி இருக்கு டிலக்ஸ் ரூமுக்கு போக. Unless they choose to not go, then it's open to other people அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
நீ அது ஒரு பெர்ஸ்பெக்டிவ். நீ வந்து இங்கே நிறைய எஃபர்ட் போட்டதுனால அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அவங்க டிசைட் வேணான்னு சொன்னாக்க அப்புறம் வேற யார் அடுத்தது போகலாம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
எஸ் எஸ் எஸ்.
ஸோ அந்த மாதிரி கூட யோசிக்கலாம். பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஓகே ரெண்டு பேருக்குமே வந்து சில பேர் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ரெஸ்ட் எடுக்க மாதிரி நினச்சிறவங்க அங்கே போகலாம். இல்லை அங்கேருந்து வந்து நான் வந்து எஃபெக்டே போடல போன வாரம், அட்லீஸ்ட் இங்கே போனால் எனக்கு நிறைய எஃபெக்ட் வரும் அப்படின்னு அந்த ஒரு இனிஷியேட்டிவில் வந்து வந்திருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் வந்ததை பார்த்தா எனக்கு அப்படி ஒன்றும் தெரியல, அப்படி முழு மூச்சாக இறங்கி பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. அந்த அது அப்படி போணுச்சு அந்த நடிகண்டா டாஸ்க் பேஸ் பண்ணி.
அப்புறம் அவங்க அவங்க அந்தந்த ஹவுஸ்மேட்டும் அவங்க அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்க. I know அந்தந்த ஹவுஸ்மேட்ல, ஐ மீன் டிலாக்ஸ் ஹவுஸ்மேட்ல வந்து நாமினேஷனுக்கு வந்து நாமினேஷன் பாஸ் யாரு வந்து ஃப்ரீ ஆகுறாங்கன்ட்டுன்னு. ஸோ 2 பேரு வழக்கம் போல 2 பேரா 3 பேரா?
ஆக்சுவலி 3 பேர். 3
3 பேரு. உங்களை நான் டெஸ்ட் பண்ணேன், உங்களுக்கு நீங்க வந்து அலர்ட்டா இருக்கீங்களா? ஓகே, வெரி குட். 3 பேரு.
ம்.
ஸோ அந்த 3 பேரு டிஸ்கஷன் போடும்போது, ஸோ எஸ் யூஸ்வல் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்தி கித்தி கூச்சல் போட்டு ரம்யா எனக்கு என்னமோ கொஞ்சம் வந்து கொஞ்சம் மரியாதை குறைவா பேசுற மாதிரி, அந்த டோனு அதெல்லாம் வந்து கொஞ்சம் நோ ரெஸ்பெக்ட் மாதிரி எனக்கு தோணுது.
அதே தான் சொல்றேன்.
சும்மா கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. Especially when she talk to Diwakar, சும்மா கத்திக்கிட்டே இருக்காதையா பொண்ணுங்க கிட்ட போயா கியான்னு அப்படி பேசுறாங்க. கொஞ்சம் வந்து கொஞ்சம் தரம் குறைந்து பேசுற மாதிரி அவங்களோட லாங்குவேஜ் வந்து எனக்கு என்னமோ கொஞ்சம் மரியாதை குறைவா பேசுற மாதிரி இருக்கு எனக்கு.
மேபி அதே மாதிரி திவாகர் கூட அவங்கள அப்ரோச் பண்ணுறப்ப வேற விதமாக அப்ரோச் பண்ணலான்னு நான் யோசிக்கிறேன்.
ரம்யா
ஏன்னா அவர்கிட்ட ரொம்ப ரூடாக அவர் வந்து சத்தம் போட்ட மாதிரி தான், நீ அப்படி சொல்லக்கூடாது அப்படி சொல்லக்கூடாதுன்னு சத்தம் போட்டாங்க. ஸோ அவர் மேலேயும் கூட ஃபால்ட் இருக்கலாம்
what you give what you get.
Maybe.
But Diwakar வந்து மரியாதை குறைவா பேசுற மாதிரி எனக்கு தெரியல. அவரும் கத்துறாரு. ஆனா ரம்யா ரொம்ப அதிகமா வாய்ஸை ரேஸ் பண்ணி போயா போயா பொண்ணுங்களை பத்தி என்னய்யா சும்மா கத்திக்கிட்டு இருக்க, லைக் அந்த லாங்குவேஜ் வந்து எனக்கு என்னமோ மரியாதை குறைவா இருக்கிற மாதிரி இருக்கு.
அந்த லாங்குவேஜ் அவங்க கொஞ்சம்
அது அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஐ மீன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
இந்த நாமினேஷன்
But I like a voice.
ஃப்ரீக்கு தான் சத்தம் போட்டுக்கிட்டாங்க. அதை வந்து ஆர்கியூ பண்ணி அப்புறம் யார் 3 பேர் வந்தாங்க சொல்லுங்கள்.
ஆனா அந்த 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 ஆர்கியூமெண்ட்ல வந்து பார்வதி வந்து ஒரு டிசிஷன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி. பார்வதி சொன்னது வந்து it's very very நியாயமா பட்டுச்சு எனக்கு. அவங்க வந்து சொன்னாங்க பாத்தீங்களா, ஓகே போன வாட்டி வந்து நான் ரொம்ப அடிபட்டுட்டேன், எல்லாருமே என்னையே இது பண்ணி குத்துனாங்க. ஸோ இந்த டைம் வந்து என்னைய வந்து நான் காட்டிக்கிறதுக்கு ஒரு நல்லபடி ப்ராஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து எனக்கு இந்த பாஸ் தேவைப்படுது அப்படின்னு. But nobody agree for that. அவங்க சொன்ன ஒரு பாயிண்ட்ஸும் நல்லா இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, நீங்க எப்போதுமே வந்து நாமினேஷனை போய் ஃபேஸ் பண்ணிட்டு வாங்க, எப்போதுமே ஒளிஞ்சுக்கணும்னே இருக்காதீங்க, நாமினேஷனை போய் பார்க்காம பாஸ் வச்சு அடுத்த கட்டத்துக்கு போனோன்னே இருக்காதீங்கன்னு ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் சொன்னாங்க. நோபடி லைக் அக்ரி ஆர்கியூமெண்ட் போயிட்டுக்கு அப்புறம் தென் உடனே சொன்னாங்க, ஓகே சரி நான் போய் ஃபேஸ் பண்ணிட்டு வரேன் மறுபடியும். அந்த தைரியம் இப்ப வந்து பார்வதி எடுத்த முடிவுல அன்னைக்கு அவங்க பேசினாங்க பாத்தீங்களா, I am bold. அந்த போல்டு வந்து இப்பதான் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆக்சுவலி அது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இவங்க வந்து அந்த ஒரு சண்டை நடக்கிறப்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்தாக்க மற்றவங்க வந்து இவங்களை ஃபோர்ஸ் பண்ணி, இவங்க 2 பேரையும் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் ஏன் போகணும், இந்த நாமினேஷன் ஃப்ரீக்கு தானே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா,
இப்போ பார்வையில் வந்து இல்லை திவாகரன் ஓட்டிகிட்டே இருந்தாங்களே. இதை பண்ணுறதை பார்த்தா ஆக்சுவலி என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக ஹவுஸ்மேட்டு ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து நாமினேஷன் வரணும் அப்படின்னு புஷ் பண்ணுறது வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆப்போசிட்டாக தான் முடியும். மக்கள் வந்து அவங்கள காப்பாற்றுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து பார்வதியை காப்பாத்தணும். ஏன்னு சொல்லுங்க, பார்வதியும் திவாகரும் வந்து அங்க உள்ள இல்லைன்னா நமக்கு கொண்டனே இல்ல.
திவாகரையும் காப்பாற்றுறாங்க, அதுதான் சொல்ல வரேன். அதனால என்னன்னா
At least they are trying something. அது சம்டைம்ஸ் அவங்களுக்கு நெகட்டிவா முடியுது, but they are trying something.
இன்னொன்று வந்து எல்லாரும் வந்து லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பாரு திவாகர், பாரு திவாகர், பார்வதி தான் இன்னைக்கு மறுபடியும் மேலே போகிறாங்க அதிகமாக நாமினேஷன்ல இல்லை வந்து ஸோ அது வந்து என்னென்னா அவங்களுக்கு ஆக்சுவலி அட்வான்டேஜ் தான் முடிய போகுது எண்ட் ஆஃப் the டே.
Yes, Yes yes yeah.
ஏன்னா அவங்க ரியலைஸ் பண்ண மாட்டாங்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் மேலேயும் ஒரு கடுப்பு வந்துடும். என்ன எப்போ பார்த்தாலும் பாரு மேலேயே போட்டுட்டு இருக்காங்க. ஈவன் தோ ஷீஸ் அவங்க வந்து ரொம்ப கத்துறாங்க, அது பண்ணுறாங்க, இருந்தாலும் இவங்க பண்ணுறது இன்னும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் தான் கொஞ்சம் கூட்டி விட்டுரும். ஏன்னா நாமினேஷனுக்கு நீ வந்து போகணும் போகணும்னு போகணும் ஃபோர்ஸ் பண்ணி தள்ளுறது அப்படிதான் எனக்கு தோணுது.
And again Aathirai, Viyana, Vinod. Vinod போன வாட்டியும் சேஃப் ஆகுனாரு தானே?
ஆமாம்,
வியானா இல்ல.
வியானா இல்லை,
ஸோ இந்த மாதிரி ஆதிரை, வியானா, வினோத் இவங்க 3 பேரும் வந்து நாமினேஷனை வந்து ஃபேஸ் பண்ணல. பட் இந்த 3 பேர்த்துல வியானா வந்து என்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க? கிரிஞ்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
க்யூட்டாக பண்ணிட்டு இருக்காங்க.
நிஜமா சொல்றீங்களா? நானே கொஞ்ச நேரத்துல ஸ்டன் ஆயிட்டேன்.
நிறைய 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 இளைஞர்கள் பிடிக்குங்க அது.
நிஜமா சொல்றீங்களா? உங்களுக்கு அது கியூட்டா தெரியுதா?
நிறைய நிறைய இளைஞர்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி.
இளைஞரை விடுறங்க, நீங்க உங்களுக்கு வந்து
இல்லை சில சமயம் அது க்யூட்டாக இருக்குது, சில சமயம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ அதனால வந்து
சரி ஓகே. எனக்கு வந்து அது கிரிஞ்சா தான் இருக்கு, எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா ஆகுது. ஓகே, அதுக்கப்புறம் எலிமினேஷன் வந்து அதிக ஓட்டு as usual 14 ஓட்டு வாங்கி முன்னிலையில் இடம் பிடித்த பாரு. அப்புறம் அவங்கள ஃபாலோ பண்ணி திவாகருக்கு வந்து 8 ஓட்டு விழுந்துச்சு. அப்புறம் மூணாவது வந்து காமுக்கு 5, அரோராக்கு 3, அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் எஃப்ஜேக்கு 2, அப்புறம் ரம்யா, சப்ரி, கேமி அண்ட் அப்சரா இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஓட்டு விழுந்துச்சு.
அப்புறம் ஒன்று ஒரு ஓட்டு விழுந்தது.
ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து யார் போகணும்னு நினைக்கிறீங்க?
இதில் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. இது வந்து இதில் வந்து இந்த வாரம் பொறுத்து தான் நம்ம என்றைக்கே சொல்லிட முடியாது. ஆனால் அப்சராக்கு வந்து ஏதோ இருக்குது அதுன்னு எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மினிமம் ஓட்டு தான் வந்திருக்கு. அரோராக்கு வந்து அரோராக்கு 3.
அரோராக்கு 3,
ஸோ நான் நினைக்கிறேன் இதில் வந்து மேபி எஃப்ஜே.
எஃப்ஜி நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா அவர் வந்து ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு.
எஃப்ஜிக்கு வந்து 2 ஓட்டு.
ஆக்சுவலி வந்து சத்தம் போடுறது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காரு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் கிச்சனில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு இது வரைக்கும். அந்த வீக் ஒன்ல கிச்சனில் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மற்றபடி வந்து சத்தம் போட்டுட்டு தான் இருக்காரு. அப்படி தான் எனக்கு தோணுது. அப்படி இல்லைன்னா அப்சரா டிபெண்ட் ஆன் அப்சராஸோட ஆக்ஷனை பொறுத்து இந்த வாரம்.
யா, நீங்கள் சொன்னது வந்து கரெக்டு. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டேலேயே வந்து சொல்லிட முடியாது யாருன்னு. ஆனால் என் போன வாரத்தை நான் வந்து மனசில் வச்சுட்டு நான் சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அப்சரா, அரோரா இவங்க 3 பேர், இவங்க 2 பேர்த்துல ஒரு ஆள் போகணும். மற்றவங்கெல்லாம் வந்து at least they are doing something, must give them some time. ஆனால் பாரு வந்து வெளியாகும்னா நான் நினைக்கிறேன் இந்த கேமுக்கு வந்து ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். ஏன்னா பாரு வெளியாயிட்டா அந்த கண்டென்ட் வந்து கண்டென்ட்கே வழி இல்லை.
இப்போதைக்கு பாரு வெளியாகிறதுக்கு வழி இல்லை. பாரு வெளியாகிறதுக்கு சான்ஸ் இல்லை கண்டிப்பாக. இது
யா, இன்னொன்னு ஒன்று பார்த்து நோட் பண்ணீங்களா? கலை வந்து யாரை சூஸ் பண்ணாருன்னு நான் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
கலை வந்து திவாகரை சூஸ் பண்ணாரு.
எஸ், நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இவங்க 3 பேரும் ஒரு அணின்னு ஒரு குரூப்புன்னு.
ஆனால் இல்லை, கலை வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக
பட் ஆக்சுவலி கலை வந்து ஸ்மார்ட்டா அன்எக்ஸ்பெக்டடா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அவர் திவாகரை வந்து சூஸ் பண்ணுவாருன்ட்டு.
திவாகரன்.
ஸோ திவாகரை சூஸ் பண்ணியிருக்காரு. இது திவாகருக்கு தெரிஞ்சிச்சுன்னா
ஆமாம்.
அது ஒரு பெரிய பிரச்சனை.
ஸோ
அப்புறம் ஆதிரையை வந்து பிக்பாஸ் வந்து ஏன் மாஸ்க் போட சொன்னேன்னு புரிஞ்சிச்சான்னு ஒரு கேள்வி கேட்டாரு. அவங்க என்னென்னமோ சொன்னாங்க. அப்புறம் பிக்பாஸ் வந்து கேம்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க, நீங்க நல்லா செய்றீங்க, இன்னும் அதுல வந்து ஃபோக்கஸ் பண்ணி அடுத்த ஒரு இதுக்கு போங்கன்னு சொல்லிட்டு அந்த மாஸ்கை வந்து ரிமூவ் பண்ண சொன்னாரு. அப்புறம் பிரவீனையும் அவர் வந்து பிரவீனையும் யூனிஃபார்மை கழட்ட சொல்லிட்டு பிக்பாஸ் வந்து அவருக்கு ஒரு thanks சொன்னாரு. அது வந்து உண்மையா வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் புரணி பேசுகிற குரூப் புரணி பேசிக்கிட்டு இருந்தாங்க உட்காந்துக்கிட்டு ஒன்று ஒன்று புரணி பேசிட்டு இருக்கும்போது கலை வந்து பாருவுக்கு அட்வைஸ் பண்ணாரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லி, ஃபுட் விஷயத்துல நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போமா அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. நல்ல ஒரு அட்வைஸு.
திவாகர் கூட கொஞ்சம் சொன்னார், நீ எல்லாத்துக்கும் வந்து பண்ணணும் பேசணும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் பாருக்கிட்ட.
அப்புறம் இன்னொன்று ஒன்று சொன்னாரு திவாகர், பாரு தான் வந்து பலர் பேரோட முகத்திரைய வந்து இங்க கிழிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாரு. நோட் பண்ணீங்களா?
அதுக்கு வந்து
அப்புறம் கனி அக்காவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கனி அக்காவுக்கு வந்து இன்னும் ஒரு கன்னிங் குணம் இருக்கு அப்படின்ட்டுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
கன்னிங் கன்னிங் கனியக்கான்னு பேர் வச்சுட்டாங்க அவங்க டைரெக்டாக.
யா,
ஸோ மொதல் நாள் ஃப்ரெண்ட்ஸ், மொதல் நாள் வந்து இப்படி தான் கொஞ்சம் ஓடி கொஞ்சம் ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் லேசாக டீம் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் ஆனால் இப்போ டீம் மாறிடுச்சு வேறு கொஞ்சம். அதனால் நாளைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. சூப்பர் டீலர்ஸ் ஹவுஸும் ஹவுஸ்மேட்டும் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு தெரில. இந்த சாப்பாட்டை வச்சு மறுபடியும் கண்டென்ட் பண்ணாங்கன்னா அரைச்ச மாவே அரைக்கிற மாதிரி அது வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு தெரியாது. இதுலேயே வேறு உப்பு வேறு, இன்றைக்கி வேறு ஏதோ பிரச்சனை வந்து உப்பு வேறு ஒரு மேட்ரு வந்தது தானே.
உப்பு விஷயம் வேற வந்துச்சு.
உப்பு, அந்த உப்பு விஷயம் திரும்ப
எனக்கு தெரியல விஜய் சேதுபதி வந்து உப்பு விஷயத்த கண்டிக்காததுனால மறுபடியும் மறுபடியும் அந்த விஷயம் வந்து அந்த அட்டிடியூட் வந்து கண்டினியூவா ஆகுது.
வந்துட்டு
இதை வந்து ஸ்டாப் பண்ணியே ஆகணும். It's not right.
S,
Yeah, அதை வந்து ஸ்டாப் பண்ணி ஆகணும். அப்புறம் நான் வந்து நாளையில இருந்து நான் வந்து அந்த டிலாக்ஸ் ஹவுஸ்ல இருந்து சம்திங் ஒரு கண்டென்ட் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். Because Paru and Diwakar the. So கண்டிப்பா அவங்க வந்து ஏதாவது ஒன்று வித்தியாசமா ஏதாவது ஒன்று நடக்கும்னு நான் நம்புறேன்.
ஹோப் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாளை மீண்டும் சந்திப்போம்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
பாய்.